Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, எல்லாருமே PC notification எப்போ வருதுன்ற ஒரு ஆர்வத்தோட தான் இருக்கீங்க. ஸோ அதற்கான வீடியோ தான் போட சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதை பற்றின ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் எங்க தரப்புல இருந்து நாங்களும் போர்டில் கால் பண்ணி கேட்டிருக்கோம். ஸோ அதை பற்றின ஒரு சின்ன தகவல், நோட்டிஃபிகேஷன் எப்போ வருது அப்படின்ற ஒரு அனுமானம், ஒரு கெஸ்ஸிங் வந்து நாங்கள் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி எங்க வீடியோ நாங்கள் சொல்ல ஆசைப்படுறது TNUSRB PC 2023க்கான நியூ பேட்ச் வந்து எங்க அகாடமியில் எப்போ ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய திங்கட்கிழமை 17/7/2023. உங்கள் கனவை அடைவதற்கான, காக்கி என்ற கனவை அடைவதற்கான முயற்சி நீங்க எடுத்துக்கொள்றதா இருந்தா 7200400395 அல்லது 7200400398 என்ற நம்பருக்கு கால் பண்ணி இந்த பேட்ச்க்கான அட்மிஷன்ஸ் எப்படி போடணுன்ற டீடைல்ஸை நீங்க கேட்டு தகவலை பெற்றுக்கலாம். ஸோ காவலர்கள் ஆகிய நீங்கள் வந்து இந்த வரக்கூடிய PC நோட்டிபிகேஷனை பல மாணவர்கள் பல வகையில் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்க. என்ன சார் இது நோட்டிபிகேஷன் வரும் வரும்னு சொன்னாங்க, இன்னுமே வரலையே, அந்த நோட்டிபிகேஷன் வந்தா நான் எப்படி படிக்கணும், என்ன பண்ணணும், எல்லாமே பல பேருடைய கேள்விக்குறியா இருக்கு. பல பேர் செய்கிற தவறு என்னன்னா, நோட்டிபிகேஷன் வந்தாதான் நான் படிப்பேன், நோட்டிபிகேஷன் வரலன்னா நான் படிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க. மா, நோட்டிபிகேஷன் வந்தா படிக்கிறதுன்றது வேற, நோட்டிபிகேஷன் வராமையும் படிச்சு வைக்கணும். நோட்டிபிகேஷன் வந்தா நீ படிக்க கூடாது, ரிவிஷன் பண்ணணும், ரிவைஸ் பண்ணணும். இதுவே பல பேருக்கு தெரியாம தான் நம்ம என்ன பண்றோம், நோட்டிபிகேஷன் வந்தோடனே அந்த 2 மாசத்துல அரே பரேன்னு படிச்சு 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 தான் நம்ம ஹெவி பேர்டனை சுமந்துக்கிட்டு எக்ஸாம் டைம்ல ஒரு பயத்திலே சில விஷயங்களை மறந்து போயிட்டு நம்ம அந்த மார்க்கை வந்து லாஸ் பண்றோம். ஓகேவா? ஸோ ஒரு 0.5 மார்க் கூட உன்னுடைய வேலையில எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்ன்றது போன முறை ஓவரால்ல மிஸ் பண்ணவங்களுக்கு தான் அந்த வழி தெரியும். ஸோ அவங்கெல்லாம் இதை படிச்சு புரிஞ்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த டைம் அந்த மிஸ்டேக் யாருமே செய்ய மாட்டீங்க. நோட்டிபிகேஷன் வந்தா படிச்சுக்கலாம், நோட்டிபிகேஷனுக்கு இது பண்ணா படிச்சுக்கலாம், அது வந்து ஒரு அப்ளிகேஷன்லாம் முடிச்சுட்டு அப்ளை பண்ணிட்டு படிச்சுக்கலாம், அப்ளிகேஷன் டேட் முடிஞ்சு எவ்வளவு பேர் அப்ளை பண்ணிருக்காங்க தெரிஞ்சுக்கிட்டு படிச்சுக்கலாம். இந்த மாதிரியான வீண் விவாதங்கள் எல்லாம் யாருமே முன்வைக்க மாட்டீங்க. கண்டிப்பா எல்லாருமே எதை நோக்கி படையெடுப்பீங்க, நம்ம நோட்டிபிகேஷன் வருதோ வரலையோ 2000 சில்லற வேகன்சி இருக்குன்றத சொல்லிட்டாங்க, அப்ப நம்ம கண்டிப்பா படிச்சாகணும் அப்படின்ற ஒரு முயற்சியோட என்ன பண்ணுவீங்க, இந்த நேரத்துக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணிருப்பீங்க. ஸோ நீங்க ரொம்ப நேரம் பேசாதீங்க சார், என்ன விஷயமோ அதை சொல்லிட்டு போன்னு சொல்றது என் காதுல விழுது. ஸோ உங்களுக்கான அந்த ஒன்று தானே, இப்போ பார்த்துடலாம் நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் ஆகும், வேகன்சி எவ்வளோ அப்படின்ற தகவலெல்லாம் பார்த்துடலாம் வாங்க. ஸோ நீங்க ஆவலா கேட்டுட்டு இருக்க அந்த கேள்விதான், TNUSRB PC 2023 notification எப்பொழுது, வேகன்சி கிட்டத்தட்ட 2700க்கும் மேல. ஏன் சார் அதை 2700க்கும் மேலன்னு சொல்லியிருக்கீங்கன்னா, ஆல்ரெடி AR மற்றும் TSPக்கு வேகன்சி எவ்வளவு அறிவிச்சிருக்காங்க, 2599 வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. இது ரெண்டுத்துக்கும் எதுக்கு மட்டுமே, AR plus TSPக்கு மட்டுமே. ஸோ நம்ம கிட்ட எக்ஸ்ட்ரா 2 ஜாப் இருக்கு. என்ன இது, ஃபயர்மேன் ஒன்று இருக்கு, இன்னொன்னு என்னது, ஜெயில் வார்டன். ஸோ இதுல இருந்து வந்தா கூட நமக்கு 2700 கிராஸ் பண்றதுக்கான வாய்ப்போ அல்லது 3000 நெருங்கக்கூடிய வாய்ப்புமே நமக்கு இருக்கு. ஸோ அது எல்லாத்தையுமே மைண்ட்ல வச்சுக்கிட்டு நம்ம ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடணும். சார் சில இடத்துல வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் 7ஆம் தேதியிலிருந்து விண்ணப்பிக்கலாம், விண்ணப்பம் வந்து ஸ்டார்ட் ஆயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு நியூஸ் பேப்பர் கட்டிங்ல கூட வைரலா போயிட்டு இருந்தது. ஆனா ஜூலை 7ம் போச்சு, ஆனா வந்து நோட்டிபிகேஷன் வந்த மாதிரி இல்லை. ஸோ இது எப்ப சார் நோட்டிபிகேஷன் வரும்னு சொல்லிட்டு பல பேர் மனதில் கேள்வியா இருந்த அந்த ஒரு கேள்விக்கு வந்து தான் இந்த பதிலை நாங்கள் கொடுத்துருக்கோம் இந்த பதிவுல. ஸோ நோட்டிபிகேஷனை பத்தி நாங்க TNUSRB போர்டுக்குமே கால் பண்ணி கேட்கும் பொழுதுமே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அதை பத்தின அப்டேட்ஸ் இப்போ எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் கொடுத்தாங்க. ஏன்னா இங்க ஆன்கோயிங் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் ஒன்று இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா SI recruitment process. So last year ஞாபகப்படுத்தி பாருங்க, நமக்கு PC notification வந்தது ஜூன் மாதம் 30ஆம் தேதி. ஸோ ஜூன் மாதம் 30ஆம் தேதி அந்த வந்த நோட்டிபிகேஷன் ஏன் வந்ததுன்னா, ஜூன் மாதம் 26 மற்றும் 25 மற்றும் 26ல எது முடிஞ்சது, எஸ்ஐ எக்ஸாம் முடிஞ்சது. ஸோ அந்த வாரத்தினுடைய இறுதியில அவங்க பிசிக்கான அறிவிப்புகளை வெளியிட்டாங்க. அப்போ ஒரு ஆன்கோயிங் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் ஒன்று போயிட்டு இருக்கு. ஸோ அது முடிஞ்ச உடனே தான் இன்னொரு நோட்டிபிகேஷன் வந்து வெளியிட்டாங்க. ஏன்னா நம்ம என்ட்ரி பண்றோம்ல அப்ளிகேஷன் போர்ட்டல், அவங்களுக்கு லாகின் ஆகணும். இப்போ வந்து நம்ம வந்து யூசர் ஐடி கொடுத்து லாகின் ஆகும்ல, யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து. இப்போ எஸ்ஐக்கும் அதே தான், பிசிக்குமே அதே பேஜ்ல தான் போய் நிற்கும். இப்போ அவங்களுக்கு ஆல் டிக்கெட்லாம் ரிலீஸ் ஆகும்போது நீங்க டக்குன்னு கொடுத்தீங்கன்னா மேபி they get clash அப்படின்னு ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருந்திருக்கலாம். அதனால ஆன்கோயிங் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் ஒன்று போயிட்டு இருக்கும்போது அவங்க போன வருடம் வெளியிடவில்லை PC notification. எஸ்ஐனுடைய ரிட்டன் எக்ஸாம் முடிஞ்சோடனே பிசிக்கான அறிவிப்பு வெளியிட்டாங்க. உடனே அவங்களுக்கான பிசிக்கல் வர ஆரம்பிச்சிச்சு, இவங்களுக்கு வந்து எக்ஸாமுக்கான அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. இப்படி சைமல்டேனியஸா முடிச்சாங்க. ஸோ அதே பேட்டர்னை வந்து அவங்க மேபி இப்பயுமே ஃபாலோ பண்ணலாம். அப்படி என்னுடைய கணிப்புல இருக்கும் பொழுது உங்களுக்கு ஆகஸ்ட் மாத இறுதியில வந்து நோட்டிபிகேஷன் வருவதற்கான வாய்ப்புகள் ஒன்று இருக்கு. இது வந்து ஒரு கெஸ். ஸோ இரண்டு விதமா இருக்குமா நோட்டிபிகேஷன் வருவதற்கான வாய்ப்புகள். ஒன்னு, ஆகஸ்ட் மாசம் எஸ்ஐ எக்ஸாம் முடிஞ்ச அந்த வாரத்திலோ அல்லது ஓரிரு நாட்களிலோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வெளி வரலாம். இது ஒரு கணிப்பு. அப்ப நமக்கு இன்னும் சில காலங்கள் இருக்கு. சில காலம்லாம் இல்ல, ஒரு 40 நாள் அல்லது 40 நாள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது இன்னொரு கணிப்பு, ஆகஸ்ட் மாச தொடக்கத்திலேயே கூட இவர்கள் என்ன பண்ணலாம், நோட்டிபிகேஷன் வெளியிடலாம். அதுவுமே இன்னொரு பக்கம் இருக்கு. ஏன்னா இந்த மந்த் தான் வெளியிட போறோம்னு ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அவங்க பக்கத்துல இருந்து இன்னும் வரல. அதை பத்தின அப்டேட் இல்லைன்னு தான் நம்ம இப்ப போர்டுல கால் பண்ணி கேட்கும் போதுமே சொன்னாங்க. ஸோ மேபி ஜூலை இறுதி அல்லது ஆகஸ்ட் முதல் வாரத்திலையுமே வெளிவரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அப்படி நடந்தா மேபி அவங்களுக்கு ஒரு கிளாஷ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அந்த பிசிக்கும் எஸ்ஐக்குமே. ஸோ நமக்கு வந்து ஒன்னு வந்தா ஆகஸ்ட் லாஸ்ட், இல்லையா ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட், இது ரெண்டுத்துல தான் நம்ம ஃபிக்ஸ்டா இருக்க போறோம். ஸோ நோட்டிபிகேஷன் வெளிவர போது ஞாபகம் வந்துச்சு, அது இன்னும் 20 நாள்ல வரப்போதோ அல்லது 40 நாள்ல வரப்போதோ. ஆனா நீ என்ன பண்ண அதுக்கான காரணம் அப்படின்றது தான் இப்ப கேள்விக்குறியா இருக்கு. ஸோ எல்லாருமே நோட்டிபிகேஷன் எப்போ வரும், நோட்டிபிகேஷன் எப்போ வரும், நோட்டிபிகேஷன் எப்போ வரும்னு கேக்குறீங்க. படிச்சிட்டியா? படிச்சிட்டா தானே நோட்டிபிகேஷன் வந்த தைரியமா எதிர்கொள்றதுக்கு. நம்ம தான் இன்னும் படிக்கவே ஸ்டார்ட் பண்ணலையா, அப்புறம் எப்படி நம்மளுக்கு அந்த தைரியம் வரும்? ஸோ படிக்கிற வேலையை மட்டும் பாருங்க. நோட்டிபிகேஷன் வந்து கன்ஃபார்மா வரப்போகுதுன்னு தெரிஞ்சிருச்சு, அது எப்ப வரப்போகுதுன்றது மட்டும் தான் தெரியல. ஸோ இந்த வீடியோல நாங்க அதுக்கு கொடுத்திருக்கிற ஒரு சின்ன ஆறுதலான பதில் என்னன்னா, இப்போதைக்கு அது வரல, அவ்வளவுதான். ஆனா ஆகஸ்ட் முதல் வாரத்திலயோ அல்லது ஆகஸ்ட் கடைசி வாரத்திலயோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வருவதற்கான வாய்ப்புகள் பலத்த இருக்கு. ஸோ அதனால வந்து இவங்க எஸ்ஐக்கான ப்ராசஸ்லாம் முடிச்சிட்டு இருப்பாங்க. வேக வேகமா அவங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட் போட்டு அவங்க ரிட்டன் எக்ஸாம் முடிக்கணும், அந்த ப்ராசஸை போயிட்டு இருக்கும். ஸோ அதனால நீங்கள் தயவு செஞ்சு ஹோல்ட் பண்ணி நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ இந்த எஸ்ஐக்கு அந்த ரெடி பண்ணுற கேப்பில் நீங்கள் படிச்சு வச்சிட்டிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் அந்த காலத்தை நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்காக மட்டும் தான் பயன்படணும். தயவு செஞ்சு இதுக்கு முன்னாடி எக்ஸாம்ஸில் செஞ்ச தவறுகளை இந்த எக்ஸாம்ஸில் செய்யாதீங்க. நோட்டிஃபிகேஷன் வந்தால் படிச்சுக்கலாம், நோட்டிஃபிகேஷன் வந்தால் படிச்சுக்கலாம். நீ ஒவ்வொரு நாளாக கடந்து போக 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 அந்த படிப்பு சுமை என்பது முதுகில் ஏறிட்டே தான் இருக்கு. முதுகு எவ்வளோ சுமையை தாங்குன்றது உனக்கு தெரிஞ்சிருக்கணும் இந்த நேரத்துக்கு. அதனால ஓவர் சுமையை ஏற்றிக்காத, அது உனக்கு தான் ஆபத்தா முடியும். ஸோ அதை நீ மனசுல வச்சுக்கிட்டு நல்லபடியாக படிச்சு இந்த வேலையை வாங்கிட்டு அந்த காக்கி சட்டையை உன் தோலில் போட்டு காமிச்சிடு. ஓகேவா? ஸோ அதுதான் நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். ஸோ மேலும் பல புதிய தகவலுக்கு முப்படை சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ஷேர் பண்ணுங்க. இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.